தமிழகத்தில் தெருநாய்களின் அட்ராசிட்டி பற்றி சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இரவு பத்து மணிக்கு மேல் நாம் குடியிருக்கும் தெருவில் கூட கொஞ்சம் சூதானமாகத்தான் நடந்து போயாக வேண்டும். தெருநாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி அதன் அச்சுறுத்தல்களிலிருந்து மக்களை பாதுகாப்பது என்பது உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு பெரும் சவாலாகவே அமைந்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் தமிழகம் முழுவதும் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் பேர் நாயிடம் கடி வாங்கியிருக்கிறார்கள் என்பதிலிருந்தே இதன் தீவிரத்தை உணர்ந்து கொள்ளலாம். தெருநாய்கள் வயது வித்தியாசமின்றி அனைவரையும் துரத்தி கடிக்கிறது என்றாலும் சிறுவர்கள்தான் அதிகம் பாதிப்பிற்குள்ளாகின்றனர். சமீபத்தில் ஆம்பூரில் பள்ளிச் சிறுவன் ஒருவனை தெருநாய் கடித்து குதறிய வீடியோ காட்சிகள் வெளியாகி நம்மை பதைபதைப்பில் ஆழ்த்தியிருந்தது. கார் உள்ளிட்ட வாகனங்களில் சென்றாலும் கூட அதன் வேகத்திற்கு ஈடாக துரத்திச் செல்லும் தெருநாய்களை காண நேரிடும் போது நமக்கே கொஞ்சம் அள்ளுவிட்டுத்தான் போகிறது. இந்த பின்னணியில்தான் சமூக வலைத்தளங்களில் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. இரண்டு முதல் மூன்று வயது மதிக்கத்தக்க சிறுவன் மற்றும் சிறுமி ஆகிய இருவரும் தெருவில் நடந்து வரும்போது தெருநாய்கள் அவர்கள் இருவரையும் துரத்துகிறது. தெருநாய்களை கண்ட சிறுமி தலை தெறிக்க ஓடிவிட அச்சிறுவனோ எந்தவிதமான பதட்டமுமின்றி நாய்களை எதிர்த்து நிற்கிறான். கையில் கல்லோ குச்சியோ கூட இல்லாத நிலையிலும் கூட வெறும் கையால் தனது எதிர்ப்பை காட்டுகிறான் அச்சிறுவன். அவனைச் சுற்றி நாலைந்து நாய்கள் இருந்தாலும் அவனது எதிர்ப்பைக் கண்டு அஞ்சி பின்வாங்குகின்றன. கைகளால் கம்பு சுற்றுவது போலவே நாலாபுறமும் கைகளால் எதிர்ப்பை காட்டியபடியே பெரியவர்களை நோக்கி முன்னேறுகிறான் அந்த சிறுவன். நாய் துரத்தினால் நாமும் பயந்து ஓடக்கூடாது. ஓடும் குழந்தைகளைத்தான் நாய்களும் துரத்தி கடிக்கும். பதிலுக்கு தைரியமாக நின்று எதிர்ப்பு காட்ட வேண்டும் என்பதை அனுபவ பாடமாக கற்றுத்தந்திருக்கிறான் அச்சிறுவன். நாமும் நமது குழந்தைகளுக்கு இந்த பாடத்தை சொல்லித்தரலாமே.